வடகிழக்கு பருவமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏகே டிஜிட்டல் நெட்வொர்க் மற்றும் ஏகே குழுமம் சார்பில் நிவாரணப் பொருட்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். வேலூர் மாவட்டம் வேலூர் பழைய பைபாஸ் ரோடு கன்சல்பேட் அருகே நிவாரண முகாம். வடகிழக்கு பருவமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் சார்பில் முகாமில் தங்க வைத்து பொதுமக்களுக்கு AK digital network, AK TV குழுமம் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் காட்பாடி சார்பில் பாரதிய ஜனதா கட்சி பட்டியலணி தலைவரும் Rotary Club of Katpadi public image chairman AK TV நிறுவன தலைவருமான டாக்டர் எம் சரவணகுமார் தலைமையில் நிவாரணப் பொருட்கள், டூத் பேஸ்ட், பிரஷ், சோப்பு, நலத்திட்ட பொருட்கள், சேலை, லுங்கி, உணவுப் பொருட்கள், குடிநீர், தேநீர், பிஸ்கெட், பிரெட், பன், அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட பொருட்களை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் காத்தியாயினி மற்றும் பாஜக வேலூர் மாவட்ட தலைவர் தசரதன், மாநில செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் கலைமகள் ஆகியோர் கலந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் காட்பாடி தலைவர் ரிஜ்வான் ஷெரீப், செயலாளர் பிரவீன், பாஜக மாநில பொறுப்பாளர் ஐடிக் நந்தகுமார், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, ரமேஷ் பாண்டியன், சோசியல் மீடியா விக்னேஷ், உறுப்பினர்கள் மற்றும் ஏகே குழுமம் அலுவலர்கள், பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த சேவை குறித்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஏகே குழுமத்தை பாராட்டி வருகின்றனர்.